கோயம்பேட்டில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தலைமை கழகத்தில் இன்று வெடிகுண்டு மிரட்டல் விட்டு இருக்கின்றார்கள். தேமுதிகவின் அபரித வளர்ச்சிகளை தாங்கிக் கொள்ள முடியாத சில சதி வேலைகளில் ஈடுபட்டு உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த இடத்திலே கேப்டன் அவர்கள் கடவுளாக இருக்கிறார். எந்த சக்தியாலும் எதையும் பண்ண முடியாது. அதுபோலவே இன்று ஒரு தனியார் நாளிதழ் தேமுதிக கூட்டணிக்காக இரு பக்கமும் கதவு திறந்திருக்கிறது என்று பொய்யான ஒரு தகவலை பரப்பி வருகின்றார்கள். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் நம் புரட்சி அன்னியார் அவர்களின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகமும் அவர்களின் தமிழகம் முழுக்க விரிந்து பரந்து இருக்கும் தொண்டர்களும் இன்று மாபெரும் சக்தியாக உள்ளார்கள். எதிர்க்கட்சிகள் பார்த்து பிரமிக்கும் வகையில் உள்ளார்கள். அந்த வளர்ச்சிகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் சில ஊடகங்களும் தவறான ஊடகங்களும் தவறான சில சமூக விரோதிகளும் இதுபோல் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றேன், இது போன்ற நபர்களுக்கு கேப்டனை வீழ்த்தியது போல் இரும்பு பெண்மணி புரட்சி அன்னியார் பிரேமலதா அவர்களை வீழ்த்த வேண்டும் நீங்கள் நினைக்காதீர்கள். அது எள்ளளவும் உங்கள் கனவு ஒருபோதும் ஈடாறாது. ஏனென்றால் அவர் ஒரு இரும்பு பெண்மணி. தமிழகத்தில் இன்னைக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கின்றது என்பதை நான் மீண்டும் இந்த பதிவை சொல்லிக் கொள்கின்றேன். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை வீழ்த்த நினைத்தால் வீழ்ந்து போவீர்கள், தவிடு பொடி ஆகிறீர்கள். அதுதான் உண்மை. மீண்டும் எச்சரிக்கை விடுகின்றேன். இது போன்ற செயல்களில் இந்த தனியார் நாளிதழ்களெல்லாம் தவறான செய்தியை பரப்பினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் வலியுறுத்துகின்றேன்.